இன்னைக்கு நம்ம இந்த பிரண்டையில் சட்னி தான் செய்ய போகிறோம். சட்னின்னு சொல்லலாம், ஊறுகான்னு சொல்லலாம், துவையல்னு சொல்லலாம். தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது கிராம சைடுகளில் தான் கிடைக்கும். இப்போ இதுதான் 15 ரூபா பார்த்துக்கோங்க. இல்லை இந்த கால் வலிக்கு தான், இந்த மூட்டு வலிக்காக வேண்டி இதை சாப்பிட்றது. சாப்பிட்டா உடனே கேட்குள்ளது. நல்லா இந்த இதில் துவையல் செய்து அடிக்கடி வாரத்தில் ஒரு நாளாவது இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போ அதை வந்து நம்ம எப்படி இந்த இதை தோலை உரித்து இதை நறுக்கி எடுக்கணும்னு சொல்லி பார்ப்போம். எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்க்கும் எலும்புகள் தேய்மானத்துக்கு இது பவர்ஃபுல் பிளான்ட்டு. ஜாயிண்ட் பெயினுகளை ரெடியூஸ் பண்ணும். கையில் எண்ணெயை தடவியாச்சு. எண்ணெயை தடவி நல்லா தடவிட்டோம். இந்த இடுக்கெல்லாம் தடவணும். என்ன கையில் வந்து அரிக்கும். இதை இப்படி ஒடிச்சுக்கணும். இப்படி ஒடிச்சு இப்படி இப்படி இது பண்ணாலே இந்த நாருக பூரா வரும். இப்படியே இப்படியே நறுக்கி போட்டுக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். எலும்புகளை குணப்படுத்துறதுக்கு நேச்சுரல் ரெவடின்னு சொல்லலாம் இதை. ஜாயிண்ட் பெயினுக்கும் எலும்புகள் தேய்மானத்துக்கும் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த பிரண்டையால் தான் முடியும். இந்த இப்படி இதில் குழம்பும் வைக்கலாம். இதே மாதிரி இந்த பாருங்கள், நாரெல்லாம் சீவி எடுத்துட்டோம் பாருங்கள், சுத்தமாக. இந்த பாருங்கள், நார் எவ்வளோ நாருன்னு பாருங்கள். செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. இஞ்சி வச்சு துவையல் அரைச்சி சுடு சாதத்தில் சாப்பிடலாம். பிரண்டையை கழுவிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா வதக்கியாச்சு. அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை பாருங்கள், வதக்கியாச்சு, நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இஞ்சி, பூண்டு, வெங்காயம், காஷ்மீர் மிளகா வத்த 2, கலருக்கு காரத்துக்கு மிளகா வத்த 2, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டால் வாசமாக இருக்கும், போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இதையும்
ரத்தத்தோட கொலஸ்ட்ரால் சேர்றதை தடுக்கும் இது.
அதுலேயே கொஞ்சம் புளி, ஒரு தக்காளி, இதெல்லாம் சேர்ந்து வதங்கட்டும், நல்லா வதங்கணும். நான் காஷ்மீர் மிளகா வத்தை வந்து காரத்துக்கு இல்லை, கலருக்கு தான். நீங்கள் காரத்துக்கு அதிகமாக கூட மிளகா வச்சுக்கோங்க. இருக்கும் இதை ஆற விட்டு அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு. இப்போ இதில் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். உப்பு போட்டுக்கிறோம். இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ வடைச்சட்டியை காய வச்சுருக்கோம். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம், நல்லெண்ணெய் தான். கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். இதை தாளித்து இதில் ஊற்றிடலாம். துவையல்
ஹெல்த்துக்கு நல்ல பிரண்டை துவையல் ரெடி.
குழம்பு கூட ஊற்றிக்காமல் இந்த பிரண்டை சட்னியை போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். இந்த துவையலை பிரட்டி சூப்பராக இருக்கும். A1. இந்த அப்பளத்துக்கும் இந்த துவையலை பிரட்டி சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குது. இப்படி லைக் பண்ண
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.